என்னடா எப்போ பார்த்தாலும் ரீச்சே காட்டிகிட்டு இருக்கான், அதுக்கான ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு மைண்டில் இருக்கும். ஸோ அதுக்கான ரிசல்ட் தான் இப்போ. ஸோ நம்ம வந்து ரீச் பண்ணது காட்டியாச்சு, அதோட ரிசல்ட் பார்க்க வேணாமா? ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜாபுக்காக போட்ட ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு. அதனால் வந்து 3000 பேர் ரீச் பண்ணி 3 என்கொயரி வந்திருக்கு ஜாபுக்கு. தென் லீடு, ஸோ 7000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ இது B2B lead தான், B2C கிடையாது, முழுக்க முழுக்க B2B தான், பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். சரிங்களா? இது ரீச் கான்செப்ட்டு, இது ரீச் கான்செப்ட்டு, இது லீடு கான்செப்ட்டு. ஸோ இத்தனை ரீச் பண்ணால் இத்தனை லீடு வருது. இதெல்லாம் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ப்ராசஸ் பண்ணுற இது. சரிங்களா? இதுவும் ரீச் கான்செப்ட்டு. ரீச்லேயே வந்து வீடியோ வந்து வைரல் பண்ணுற ப்ராசஸ்ஸு. சரிங்களா? தென் அதுக்கப்புறம் இது ஜாபுக்காக போட்டது, இது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காக போட்டது. ஸோ நிறைய வந்திருக்கு. ஸோ ரீச்சு, லீடு, ரீச்சு இன்னும் போயிட்டே இருந்தீங்கன்னா இதே கான்செப்ட் தான். ஸோ நான் வந்து உங்களுக்கு அந்த டேஷ்போர்ட் காட்டணுங்கிறதுக்காக இந்த இது காட்டுறேன். நான் சைடு வந்து அது உங்களுக்கு கிளைண்ட்டோட இது நான் காட்டக்கூடாது. ஸோ இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ranjith digital tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இது ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், எக்ஸாம்பிளோட காட்டியிருப்பேன் எப்படி ரன் ஆகுது அப்படின்ட்டு. தேவைப்பட்டவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.